Ukraine on fire. ஆமாங்க. உக்ரைன்ல பல பகுதிகள், பல செக்டாரும் ஃபயரா இருக்கு. அது உக்ரைனோட அதிபரான ஜெலன்ஸ்கி அவர்கள், அவரு ஃபயர் பண்றாரா? இல்ல அங்க இருக்கிறவங்கள வாலண்டியரா ரிசைன் பண்றாங்களா? போதும் அடுத்த பேட்ச். அது நம்ம எப்படி ஒரு 7, 8 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேட்ச் ஃபுல்லா ரிசைன் ஆகி போனாங்க, இந்த ஜலூஸ்னி அவர்கள் கூட. இப்ப இது 2வது பேட்ச் எல்லாம் மூட்டை கட்டுறாங்களா? அப்படின்ற கேள்விகள் வந்திருக்கு. பட் ஆனா, இந்த டிமிட்ரி குலேபா அவர்கள் இருந்தார் இல்லையா? அவர் வந்து ஒரு வார்த்தைய சொல்லியிருந்தாரு. பேச்சுவார்த்தையா? ரஷ்யாவோடயா? என்னையெல்லாம் கூட்டு போய் உட்கார வச்சுனா பொக்கு பொக்குன்னு வாயிலே வைப்பேன் தெரியுங்களா முதல்ல. அப்புறம் தான் பேசவே ஆரம்பிப்பேன். இவங்களோட சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப அவரையே டிஸ்மிஸ் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. ஆனா ரெசிக்னேஷன் பண்ணிட்டதா சொல்றாங்க. பட் எது எப்படியோ அவரோட பதவி இப்போதைக்கு இருக்கு. அத போஸ்ட்பான் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப அர்ஜென்ட்டா போஸ்ட்பான் பண்ணிக்கிறாங்களாமா. ஸோ டிமிட்ரி குலேபா அவர்களை மட்டும் ரீடைன் பண்ணிக்கிறாங்க. அது கூட ஏகப்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணிக்கிறாங்க, இல்ல ஃபயர் பண்ணிக்கிறாங்க. மேபி ukraine ஃபயரா இருக்கு இல்லையா? ஃபயர் பண்ணிட்டாங்க. சரி ஓகே. இந்த பக்கத்துலலாம் இது ஃபயரா இருக்கு. ஆளுங்க எல்லாத்தையும் ஃபயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, உக்ரைனோட கர்கிவ் பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான காட்டுத்தீ பரவிட்டு இருக்கு. 4000 ஹெக்டேர்ஸ்ன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய காட்டுத்தீ வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்கு. இந்த ஒரு பிரச்சனையினால ஏகப்பட்ட மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. விலங்குகள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. 2 ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீக்கிரையாயிருக்கு. 2 நபர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது போல தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த பகுதியில russia ஏதாவது செஞ்சுட்டாங்களா அப்படின்றது போல எதுவும் இல்ல. அங்க காட்டுத்தீ பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற உக்ரைன் தரப்பு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி சில வதந்திகள் இருக்கு. அதாவது இப்போ ஒரு வீடியோ பதிவு லோட் ஆயிருக்கும். ஃபிளேம் த்ரோவர். இது உக்ரைனோட ஃபிளேம் த்ரோவர் தான். திரும்பியும் ரஷ்யர்கள் அங்க இருந்தாங்க. நாங்க அப்படியே எப்படி பார்த்தீங்களா எங்களோட டிராகன் ட்ரோன் அப்படியே கக்கிட்டு போகுது ஃபயரு அப்படிங்கிறது போல சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஒரு வேளை இவங்க தான் பத்த வச்சுட்டாங்களோ அப்படிங்கிறது போல தோணுது. ஏன்னா அது போல வதந்திகள் பரவிட்டு இருக்கு. என்னன்னா கர்கிவ் பகுதியில ஃபாரஸ்ட்டை பயன்படுத்தி பெருமளவுல இந்த வின்டர் டைம்ல ரஷ்ய தரப்பு வந்து முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எல்லாத்தையும் பத்த வச்சு இப்பவே எரிச்சு விட்டோம் அப்படின்னம்னா, மரம் அது அடர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபாரஸ்ட்ல அடர்த்தி கம்மியாயிரும். அதிகமான ஆயுதங்கள் பதுக்கி வைக்க முடியாது. அதனால உக்ரைன் தரப்புல இப்படி செய்யறாங்க அப்படிங்கிறது போல ஒரு வதந்திகள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா உக்ரைன் எல்லாம் குற்றச்சாட்டுகள் வச்சிருப்பாங்க இல்லையா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாப்ரோசேஷியா, டொனெஸ்க் இந்த 2 பகுதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த பார்டர் பகுதியில் இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட்ஸ் பிரிஷான்ஷ்வியா அங்க 58வது பிரிகேட் உக்ரைனோட பிரிகேட் ஃபயரா ரிட்ரீட் ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபயரா ரஷ்ய தரப்பு வந்து முன்னேறிட்டு இருக்காங்க. இப்ப அந்த செட்டில்மெண்ட்லாம் முழுவதும் ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு உக்ரைன் தரப்புலேயே சொல்லிட்டாங்க. இதோட ஜியோ லொகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த பகுதியில நம்ம map வீடியோல பார்க்கும்போது Senthil Defenceல பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ பல இடங்களையும் ரஷ்ய தரப்பு வந்து முன்னேறிட்டு இருக்கிறாங்க. உக்ரைன் ஃபயரா பின்வாங்கிட்டு இருக்கிறாங்க. காட்டுத்தீ ஒரு பக்கம் ஃபயரா இருக்கு. உக்ரைனோட வீரர்கள் ஒரு பக்கம் ஃபயரா ரிட்ரீட் ஆயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உக்ரைனோட முக்கிய நபர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புல இருக்கிறவங்களாம் ஃபயர் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது 3 ஃபயர்னு பாத்தீங்கன்னா இல்ல, russia இன்னொரு பக்கம் ஃபயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க உக்ரைன் மேல. அதுவும் குறிப்பா உக்ரைனோட லிவிவ் ஒப்லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்குதல். ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற உக்ரைன் தரப்புன்னு சொல்லப்பட்டு வருது. ஆனா இல்லைங்க, அங்க இந்த ஃபாரின் ஸ்பெஷலிஸ்ட்ன்னு சொன்னாங்க இல்லையா? அவங்க வந்திருந்தாங்க. நேட்டோ ஆளுங்க இருந்திருந்தாங்க. தெரிஞ்சுக்கிட்டோம். அது ஒரு ஹோட்டல் தான். தட்டுன்னு ஒரு தட்டு தட்டி விட்டோம் அப்படிங்கிறது போல ரஷ்ய தரப்பு சொல்றாங்க. எது எப்படியோ இரு தரப்பு சொல்லக்கூடிய கருத்துக்களை உங்ககிட்ட சொல்லியாச்சு. நீங்க தான் அலசி ஆராய்ஞ்சு எது உண்மை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சைடுல வீடியோ பதிவு லோட் ஆயிருக்கும். அதுக்கான வீடியோ பதிவு. அது மட்டும் இல்ல, கருவீரிகளையும் பயங்கரமான தாக்குதல். இது போல உக்ரைனோட பல பகுதியிலையும் ரஷ்ய தரப்பு வந்து தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது, இப்ப ரஷ்யா பக்ரோஸ்க் பகுதியிலையும் சரி, அடுத்த கொஸ்டியான்டிஃப்கா, அதாவது கீழே இருக்கக்கூடிய கொஸ்டியான்டிஃப்கா ரஷ்யா அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டாங்க முழுமையா. இது உக்ரைனை சொல்லிட்டாங்க. இந்த கொஸ்டியான்டிஃப்கா இந்த செசிவியாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கொஸ்டியான்டிஃப்கா. ஸோ அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஷெல்லிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. இந்த செசிவியார்லும் சில பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய தரப்புல முன்னேறிக்கிறாங்க. எல்லாமே Senthil Defenceல வீடியோல பார்த்துடலாம், map வீடியோல பார்த்துடலாம். ஸோ இது போல ரஷ்ய தரப்புல இருந்து பல இடங்களையும் பயங்கரமான தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பால்டோவா பகுதியா இருக்கட்டும், இந்த கிரிப்ரோகிராட் பகுதியா இருக்கட்டும், இதெல்லாம் பயங்கரமான தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது கூட இப்ப IMF வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனை ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உக்ரைனுக்கு வந்து எப்படி சொல்லுது, ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. உக்ரைன் ஆன் ஃபயருங்கிறது இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இது டைரக்டா மக்களோட வாழ்வியலை வந்து பாதிக்கப்படக்கூடிய செயல்கள். ஏன்னா IMF வந்து உக்ரைன் வந்து அர்ஜி பண்ணியிருக்கிறாங்க, எங்க டாக்ஸை ரைஸ் பண்ணுங்க, உங்களோட வேல்யூ கரன்சி வேல்யூவை டீவேல்யூ பண்ணுங்க. பண மதிப்பு திடீர்னு பண மதிப்பு ஆகும்போது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். ஏன்னா இப்ப என்கிட்ட ஒரு 100 USD இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு 4100 ரூபா தான் கிடைக்கும். இதே டீவேல்யூ பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட அதே $100 தான் இருக்கும். ஆனா நான் ஒரு 8000 10,000 வாங்கிக்கலாம் உக்ரைன் கிட்ட போய். அது எப்படிப்பா அங்க இன்ஃப்ளேஷன் இருக்கும்ல, அங்க மக்களோட வாழ்வாதாரமும் பாதிப்படைகிறதுனால எல்லா பொருட்களோட பணமுமே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும்ல அப்படிங்கிற போல கேள்விகள் வரும். அது எடுத்தவங்க கவுத்தோம் டக்குன்னு ஆகாது, மக்கள் பாதிப்படைவாங்க கொஞ்சம் ஸ்லோவா. பட் ஆனா இனிஷியலா டீவேல்யூ பண்ண அடுத்த செகண்ட் பணத்தை கொடுத்து எல்லாம் மாத்திட்டாங்க அப்படிங்கும்போது உள்ள வேணுங்கிற பகுதியில வாங்கி வச்சுக்கலாம் இல்லையா, லேண்டு வாங்கிக்கலாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இது போல பல லேண்டுகள் விற்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தொடர்ச்சியா குற்றச்சாட்டுகள் உக்ரைன் மேல போலியா பழி சொல்றாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனா இது போல வதந்திகள் பரவிக்கிட்டே இருக்குது. உக்ரைன்ல போய் இருந்து பார்த்தா தான் தெரியும் அந்த மக்களோட நிலங்கள்லாம் மக்கள்கிட்ட இருக்கா இல்ல அடிச்சு புடிங்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் இது போல விஷயங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லப்பட்டு வருது. ஸோ உக்ரைனுக்கு ஏகப்பட்ட அழுத்தங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நான் அடுத்த அதிபரா தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் திட்டத்தை சொல்லுவேன். அதாவது இது பிளான் கிடையாதுங்க, இது ஒரு ஐடியா. இந்த ஐடியா நான் அதிபரானாதான் அமல்படுத்துவேன், இல்லைன்னா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது 24 மணி நேரத்துல இந்த பிரச்சனையை தீர்ப்பேன் அப்படிங்கிறதோட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒரு ஆஃபர் வைப்பாரோ, பயங்கரமான ஒரு ஆஃபர். புட்டின் அவர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வைப்பாரா? 5 கிலோ கேக் வாங்கினா 10 கிலோ கேக் ஃப்ரீ அப்படிங்கிற போல ஏதாவது ஒரு ஆஃபர் வைப்பாரா என்னன்னு தெரியல. பட் ஆனா 24 மணி நேரத்துல வந்து அவர் ஸ்டாப் பண்றதா சொல்லிக்கிறாரு. பட் ஆனா இதெல்லாம் எதுவுமே நடக்காது. கண்டிப்பா எல்லாம் நிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்ல. ஏன் அப்படின்னா, இந்த நெகோசியேஷன் பேச்சுவார்த்தைகள் இப்ப ரஷ்ய தரப்புல இருந்து ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் என்ன வைக்கிறாரு? உக்ரைன் நேட்டோல சேரவே கூடாது. அதாவது ஒத்துக்கிற மாரி தானேப்பா இருக்குது அப்படிங்கிறது போல ஒரு டாப்ல அந்த லேயர் இருந்தாலுமே, அதுதான் முக்கியமான பிரச்சனை அங்க ஆண்டுட்டு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு. சோ அதனால அது ஒத்துக்க முடியாது. ஆனா மத்தவங்க கண்ணுக்கு வந்து பார்க்கும்போது அது ஒரு கிரீமி லேயர் மாரி தெரியும். ஒத்துக்கலாம். ஆனா அது ஒத்துக்கிறவங்களுக்கு தான் அது ஒரு பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறது போல இருக்கும் இல்லையா? சோ அதே போல தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஏன்னா இது வந்து இந்த அமெரிக்காவோட சிவில் war காலகட்டத்திலிருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் இதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ என்ன சொல்றது? நெகோசியேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு டெர்ம்ஸ் வந்து செட் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த இது பிரச்சனைகள் நடக்கும்போது என்னென்ன டெர்ம்ஸ் செட் பண்றாங்க அப்படிங்கிறத எடுத்து வரலாறு எடுத்து பார்க்கும்போது எல்லாரும் இப்படிதான் வைப்பாங்க. நார்மலா ஒரு டெர்ம்ஸ் இருக்கும். அந்த டெர்ம்ஸ் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அது பிரச்சனையா மாறும். அதுக்கப்புறம் தான் பூகம்பமா மாறி வெடிக்க ஆரம்பிக்கும். அது ஒத்துக்கலாம்ல, இவ்ளோ தானே அப்படிங்கிறது போல வெளியிருந்து பார்க்கிறவங்களுக்கு இருக்கும். ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு தான் அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அது மக்களுக்கு யாருக்குமே புரியாது அவ்வளோ சீக்கிரத்துல. அரசாங்கங்களுக்கு தான் அதனால என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ஆட்சி கவிழ்ப்பு நடந்தா அவங்ககிட்ட பவர் இருக்காதா இருக்கும். சிம்பிளா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியும் நம்மளால. இதுக்கு மேல என்ன நடந்துற போகுது இல்லையா? வேற யாராவது அதுக்கு பதிலா வந்து உட்கார்ந்து ஆட்சியில உட்காருவாங்களா இருக்கும். பட் எது எப்படி இது போல விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் நெகோசியேஷன் ஆஃபர் கொண்டு வந்து வச்சாலும் ஒத்துக்க முடியும். ஆனா முடியாது அப்படிங்கிறது போல இருக்குமா? அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. பட் எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு திட்டம் இருக்குன்றாரு. ஐடியா, திட்டம் பிளான் இல்ல. ஐடியா இருக்குதுன்றாரு. ஸோ அவரோட சிந்தனைகள் எந்த அளவுக்கு செயல்படுது அப்படிங்கிறத அவர் அதிபர் ஆனதுக்கு அப்புறம் பொறுத்து வந்து பார்த்தரலாம். இதோட இந்த பதிவு முடிச்சிருவோம். ஓரளவுக்கு செய்திகள் பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருந்ததுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். Bye bye.